களைக்கொல்லி அடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வரப்புல களைக்கொல்லி அடிக்காதீங்க. விவசாயத்துக்கு உயிரே வரப்பு தான். இப்ப அமெரிக்காவெல்லாம் எடுத்துக்கிட்டா ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கர் இருக்குமா ஒரு துண்டு நிலம். நம்ம ஊர்ல அப்படி இல்லை. நாம கால் காணி, அதாவது நூறு குழின்னு சொல்லுவோம், அந்த அளவுக்கு ஒரு வரப்பு இருக்கணும். ஒரு ஏக்கர் தலையே இருக்கக்கூடாது. ஏன்னா வரப்பு இருந்தாதான் நுண்ணுயிர்கள் வாழும். நீங்க கடுமையான கோடையில கூட போய் வரப்பு கட்டிய ஒரு கட்டிய பேருங்க, ஈரம் இருக்கும், சரிதானே? அது ஒரு ஏக்கருக்கு வரப்பே இல்லைன்னா ஈரம் இருக்குமா? ஈரம் இல்லைன்னா நுண்ணுயிர்கள் இருக்குமா? நீங்களும் நானும் கூட வெயில்ல போகும்போது வெயில் அதிகமாக போச்சுன்னா என்ன பண்றோம்? ஒரு துண்டை தலையில போட்டுக்கிறோம், சரிதானே? இல்லைன்னா ஒரு மர நிழல்ல போய் ஒதுங்குறோம். அதே மாதிரிதான் நுண்ணுயிர்களும், நம்ம வயல்ல இருக்கிற நுண்ணுயிர்களும் வரப்பு ஓரம் வந்து அடையும். அதனால வயல்ல நூறு குழியை தாண்டி ஒரு துண்டு நிலத்தை வைக்காதீங்க. இது முக்கியம்.